அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சுழற்சியில் பார்க்க போகிறது அற்புத சுழற்சி. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏற்கனவே மெரிடியன் பாயிண்ட்ஸில் வந்துட்டு பஞ்சபூத புள்ளிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். ஒரு ஒரு உறுப்புமே ஒரு பஞ்சபூதத்தை சார்ந்ததாக இருக்குது அப்படிங்கிறதும் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம அந்த அக்குபஞ்சர் புள்ளிகளில் தூண்டிவிடக்கூடிய செயல் செய்யும்போது இந்த அற்புத சுழற்சியில் என்ன பண்ணுவோன்னா, அந்த குறிப்பிட்ட உறுப்பு சார்ந்து இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூத புள்ளியவே நம்ம தூண்டிவிட போகிறோம். அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லாத்துலேயுமே இரு வெவ்வேறு பூதங்கள் இணைந்து ஒரு செயல் புரியும் போது அதனுடைய விளைவானது உங்களுக்கு அந்த பூதத்தோட பியூரிட்டி ஃபார்மில், அதாவது பியூர் ஃபார்மில் அதாவது சுத்தமான அந்த காற்றாக இருக்கலாம், சுத்தமான நீராக இருக்கலாம், சுத்தமான மண்ணாக இருக்கலாம், அப்படி கிடைக்கும். இல்லை அந்த இரு பூதங்கள் இணையக்கூடிய அந்த விளைவோட இது வந்துட்டு வேறு ஒரு முற்றிலும் மாறுபட்ட ஒரு பஞ்சபூதத்தின் தன்மையில் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போது ஆக்க சுழற்சியிலையும் சேமிப்பு சுழற்சியிலையும் விளைவு எப்படி இருக்கும்னு பார்த்தோம். இரு வெவ்வேறு பூதங்கள் இணைந்து புதுசாக ஒரு பூதத்தை உருவாக்கி கொடுக்குது, இல்லாத ஒரு விஷயத்தை உருவாக்கி கொடுக்குது. இல்லைன்னா சேமிப்பு சுழற்சியில் அதை தன்னோட இடத்துல அதிகரிக்கிற நிலையில் நிலைநிறுத்துகிறோம், இல்லை சேமிக்க செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த ரெண்டு சுழற்சிகளையுமே நம்ம உருவாக்கக்கூடிய அந்த பூதத்தோட தன்மையானது தூய்மையான தன்மையில் தன்னோட சொந்த தன்மையில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரியான ஒரு விளைவு தான் அற்புத சுழற்சியிலையும் கிடைக்கும். ஆனால் இங்கே நம்ம வந்துட்டு இரு வெவ்வேறு பூதங்களை பயன்படுத்த போகிறதில்ல. ஒரு குறிப்பிட்ட உறுப்புக்கு ஆர் ஒரு குறிப்பிட்ட பஞ்சபூதம் நமக்கு தேவை அப்படிங்கும்போது அது சார்ந்த உறுப்பில் இருக்கக்கூடிய அந்த நாடிகளில் அந்த பர்டிகுலர், அதாவது அந்த குறிப்பிட்ட பஞ்சபூதத்தோட புள்ளியை தூண்டிவிட போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஆக்க சுழற்சி ஆகட்டும், உருமாற்றம் சுழற்சி ஆகட்டும், மாறுபட்ட உருமாற்றம் சுழற்சி ஆகட்டும், சேமிப்பு சுழற்சி ஆகட்டும், எல்லாத்துலேயுமே நம்ம என்ன பார்த்தோம், இன் புள்ளியில் ரெண்டு அப்படி நம்ம பார்க்கும்போது இரண்டு விதமான உறுப்புகள் நம்ம இணைக்கிறோம் அப்படின்னா இரண்டு இன் உறுப்பை மட்டும்தான் இணைக்கும் போது விளைவு இன் உறுப்பில் தான் இருக்கும். இரண்டு யாங் உறுப்பை தான் இணைக்க முடியும். அப்படி இணைக்கும் போது விளைவு யாங் உறுப்பில் இருக்கும்னு படித்தோம். அற்புத சுழற்சி என்ன பண்ணும் அப்படின்னா, இன் பூதத்தில் இன் உறுப்பில் அந்த உறுப்பு சார்ந்துள்ள பஞ்சபூதத்தில் நம்ம புள்ளி போடும்போது அதனுடைய விளைவானது அதே பஞ்சபூதத்தை சார்ந்த யாங் உறுப்பில் கிடைக்கும். இதே நம்ம அந்த பஞ்சபூதத்தை சார்ந்ததில் யாங் உறுப்பில் நம்ம அதற்கான குறிப்பிட்ட பஞ்சபூத புள்ளியை போடும்போது இன் உறுப்பில் விளைவு கிடைக்கும்.
இது மட்டும்தான் இந்த அற்புத சுழற்சியில் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒன்று. இப்போ அற்புத சுழற்சியோட விளைவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு இந்த அற்புத சுழற்சியானது தன்னை பலப்படுத்தி, தன் தாயை பலப்படுத்தி, தன் எதிரியை பலவீனப்படுத்தும். அதாவது இதோட மறைப்பொருள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இதுக்கு முன்னாடி நம்ம சிகிச்சை அளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பூதம் பலம் இல்லாமல் இருந்திருக்கலாம். அந்த சூழ்நிலைகளில் நம்ம சிகிச்சை அளிக்கும்போது தன்னை பலப்படுத்தும். தாயை பலப்படுத்துதல், அதாவது சிகிச்சைக்கு முன்னாடி அந்த குறிப்பிட்ட பஞ்சபூதத்தோட தாயானது பலவீனமாக இருந்திருக்கலாம். இந்த அற்புத சுழற்சி மூலமாக அந்த பலவீனமான தாயானது பலப்படும். அடுத்தது தன்னுடைய பாட்டனார் அல்லது எதிரி பூதத்தை பலவீனம் செய்யும் அல்லது சமநிலைப்படுத்தும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படின்னா என்ன? தன்னுடைய பாட்டனார் பூதமானது பலவீனமாகவும் இருந்திருக்கலாம், இல்லை அதிபலமாகவும் இருந்திருக்கலாம். இந்த அற்புத சுழற்சியானது தன்னுடைய எதிரியை பலவீனப்படுத்தும் அல்லது சமநிலைப்படுத்தும். இப்போ நம்ம பார்க்கும்போது தன்னை பலப்படுத்தி தாயை பலப்படுத்துதல் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, தனக்கும் தன்னுடைய தாயையும் தவிர்த்து மற்ற மூன்று பூதங்கள் பலமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சில நேரங்களில் நோயாளியோட தன்மையை பொறுத்து, உடல்வாகு பொறுத்து, இல்லை நோயின் தீவிரத்தை பொறுத்து தன்னுடைய பேரன் பூதமானது பலவீனமாகவும் இருக்கலாம். உதாரணமாக நெருப்பு பூத உறுப்பான சிறுகுடல்ல நெருப்பு புள்ளியை நம்ம தூண்டும்போது சிறுகுடல் மற்றும் அதன் ஜோடி உறுப்பான இருதயம் பலப்படும். அதன் கூடவே அதனுடைய தாயான பித்தப்பையும் பலப்படும். பித்தப்பையில் ஆகாய புள்ளியை நீங்கள் தூண்டி விடும்போது அது பித்தப்பையை மட்டும் பலப்படுத்தாது, அதன் துணை உறுப்பான கல்லீரலையும் சேர்த்து பலப்படுத்தும். இங்கே மறுபடியும் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இன் உறுப்புக்கு சக்தி அளிக்கணும் அப்படின்னா அதன் ஜோடியான யாங் உறுப்பில் அந்த உறுப்பு சார்ந்துள்ள பூதத்திற்கான புள்ளியினை தூண்டுதல் வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம கல்லீரலுக்கு பலம் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம் அற்புத சுழற்சி மூலமாக அப்படின்னா, அதனுடைய கல்லீரல் அப்படிங்கிறது இன் உறுப்பு. அப்போது அது சார்ந்த யாங் உறுப்பான பித்தப்பையில் அது சார்ந்த பூதமான மரபூத புள்ளி அல்லது ஆகாய பூத புள்ளியை நீங்கள் தூண்டி விடும் பொழுது அதனுடைய இன் உறுப்பான கல்லீரல் பலப்படும். இதே போல் யாங் உறுப்புக்கு சக்தி அளிக்கணும் அப்படின்னா அதோட ஜோடியான இன் உறுப்பில் அந்த உறுப்பு சார்ந்துள்ள பூதத்துக்கோட புள்ளியை தூண்டணும். இப்போ உதாரணமாக உங்களுக்கு இரைப்பைக்கு சக்தி வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? இரைப்பைக்கான ஜோடி உறுப்பான மண்ணீரலில் இரைப்பையும் மண்ணீரலும் சார்ந்துள்ள பூதமான மண் பூதத்துக்கு புள்ளியில் தூண்டி விடும் பொழுது உங்களுக்கு இரைப்பைக்கு சக்தி கிடைக்கும்.
இந்த அற்புத சுழற்சியின் மூலமாகவும் கூட நம்மளால் ஒரு நோய்க்கு சுலபமாக தீர்வு காண முடியும். இது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு குறிப்பிட்ட உறுப்பானது பலவீனமாக இருக்குன்னா அதோடைய சொந்த சக்தியை நம்ம தூண்டி விடுறோம். அதனுடைய சொந்த சக்தி ஏதோ ஒரு காரணத்துக்காக பலவீனம் அடைந்திருக்கிறது, இல்லை தடைப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது நம்ம அற்புத சுழற்சியை தூண்டும் போது அந்த உறுப்பானது பலம் பெறும், அந்த பூதமானது பலம் பெறும். இந்த பலம் பெற்று உங்களுக்கு உடலில் அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு தன்மை இங்கே நடக்கும். இதை தான் நம்ம அற்புத சுழற்சின்னு சொல்லுவோம். மீண்டும் அற்புத சுழற்சி என்ன பண்ணும்னா, தன்னை பலப்படுத்தும், தன் தாயை பலப்படுத்தும், தன் எதிரி பூதத்தை பலவீனப்படுத்தும் அல்லது சமநிலைப்படுத்தும். நம்ம மற்ற எல்லா சுழற்சிகள் போலவும் இந்த சுழற்சிகளையுமே ஒரு நோய்க்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் நம்ம பண்ணிக்கலாம். இல்லை அதற்கான தீர்வை கொடுக்கறதுக்கும் நமக்கு வேறு எந்த புள்ளியும் நமக்கு தூண்ட தெரியலை, இல்லை நமக்கு அதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குன்னா நம்ம இந்த ஒரு அற்புத சுழற்சி புள்ளிகள் மூலமாக மட்டுமே கூட ஒரு நோயை நம்மளால் முழுமையாக குணப்படுத்த முடியும். ஒரு உறுப்பிற்கான சக்தியை நம்மளால் அளிக்க முடியும். அதே போல் இந்த அற்புத சுழற்சியில் உங்களுக்கு விளைவு எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் எந்த பூதத்தை சார்ந்த உறுப்பில் நீங்கள் தூண்டுதல் செய்கிறீங்களோ அந்த குறிப்பிட்ட பூதத்தின் பியூரஸ்ட் ஃபார்ம், தன் சொந்த தன்மையிலேயே அந்த விளைவானது உங்களுக்கு கிடைக்கும். உதாரணமாக காற்று பூதத்தில் நான் நுரையீரல் புள்ளியை நான் தூண்டி விடுறேன், நுரையீரலில் காற்று பூதத்திற்கான புள்ளியை நான் தூண்டி விடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அதற்கான பலன் நுரையீரலுங்கிற இன் உறுப்பில் நான் ஒரு செயலை செய்யும்போது அதற்கான விளைவு உங்களுக்கு நுரையீரலுக்கான ஜோடி உறுப்பான பெருங்குடல், அதாவது யாங் உறுப்பான பெருங்குடலில் சுத்தமான காற்றுத்தன்மையாக உங்களுக்கு விளைவு கிடைக்கும்.